பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திக்ர், தஸ்பீஹ் இந்த ரெண்டையுமே பரவலாக நம்ம பயன்படுத்துவோம். திக்ர் செய்யணும், தஸ்பீஹ் செய்யணும் அப்படின்ட்டு. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். திக்ர் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்துட்டு நினைத்தல் அப்படிங்கிறது பொருள். நம்ம அல்லாஹ் வந்து ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள் உங்களை நினைக்கிறேன், என்னை திக்ர் செய்யுங்கள் உங்களை நினைத்து பார்க்கிறேன் என்று சொல்றான். எதுக்குருவன் அல்லாஹ் கியாமும் ஒரு அவர்கள் நின்ற நிலையில் படுத்த நிலையில் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள் அப்படின்னா நிறைய இடத்துல சொல்றான். இது திக்ர், அல்லாஹ்வை நினைத்தல். தஸ்பீஹ் அப்படிங்கிறது என்னன்னா அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துதல். அப்ப அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிற வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே திக்ர். பொதுவாக நம்ம குர்ஆன் ஓதுறோம், அல்லாஹ்வை நினைச்சு பார்ப்போமா? அப்ப அல்லாஹ்வுடைய திக்ர் அது. ஆச்சா, இப்போ ஒரு பெரிய லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு ஒரு முப்பத்தி மூணு தடவை ஓதுறோம், அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறோம்ல, அது திக்ர். அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிற எல்லா விதமான ஓதல்களுக்கும் பொதுவான பெயர் திக்ர். அந்த திக்ர்ல நிறைய வகைகள் இருக்கு. உதாரணத்துக்கு லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு ஓதனோம்னா அதுக்கு பேர் தஹ்லீல். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு நாயன் இல்லை அப்படிங்கிறது. இதை லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு ஓதனோம்னா இந்த இதுக்கு மட்டும் இந்த திக்ருக்கு பேரு தஹ்லீல். அதே மாதிரி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஓதுறோம், இந்த ஓதலுக்கு பேரு தக்பீர். அல்ஹம்து அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் பயன்படுத்தி என்ன ஓதல் ஓதி அல்லாஹ்வை நினைச்சு பார்த்தோம்னாலும் அந்த திக்ருக்கு பேரு தஹ்மீத் அப்படின்னு பேரு. தஹ்லீலு, தக்பீரு, தஹ்மீத் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஒரு வகை திக்ருடைய ஒரு ஒரு பார்ட், ஒரு வகை என்னன்னா தஸ்பீஹ் அப்படிங்கிறது, அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துதல். இது என்னன்னா சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன் அப்படிங்கிற அந்த சுபஹானங்கிறதுடைய உசப்பிஹு, நான் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன், சுபஹானல்லாஹ் அல்லாஹ் தூய்மையானவன், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி எந்த ஓதல் வருதோ அது எல்லாத்துக்கும் பேரு தஸ்பீஹ்னு பேர். அப்ப அல்லாஹ்வை இந்த வார்த்தை சப்பஹ உசப்பிஹு சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துதல்ங்கிற பொருள் தர எதை நீங்க பயன்படுத்தினாலும் அதுக்கு பேர் தஸ்பீஹ் அப்படின்னு பேரு. திக்ர்ல ஒரு வகை இது. அல்லாஹ் இதையும் நிறைய இடத்துல சொல்றான். என்னன்னா சப்பஹ லில்லாஹி, அல்லாஹ்வை தஸ்பீஹ் தூய்மைப்படுத்துகிறார்கள், சப்பிஹூஹு அவனை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், அப்படி தஸ்பீஹ் செய்யுங்கள் அப்படின்லாம் சொல்றான். இது என்னன்னா சுபஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், அவர்கள் வர்ணிக்கக்கூடிய தீய வர்ணனைகளை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். அல்லாஹ்வை எப்படி வர்ணிச்சாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்குன்னா அல்லாஹ் அதை விட்டு தூய்மையானவன், அல்லாஹ் வந்துட்டு ஏமாத்திடுவான்னு சில பேர் சொன்னாங்க. அது அந்த ஒரு தீய பண்பை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். அப்ப அல்லாஹ்வை பற்றி நம்முடைய சிந்தனைகள்ல தீய சிந்தனைகள் எதுவுமே மனசுல வந்து விடக்கூடாது. அந்த வந்து விடாமல் இருப்பதற்கு என்னென்ன ஓதல்கள் சுபஹான் அல்லாஹ் உசப்பிஹு இந்த மாதிரி பயன்படுத்தி மார்க்கம் கற்றுத் தருகிறதோ அதுக்கு பேரு தஸ்பீஹ்னு பேர். அதுல ரொம்ப முக்கியமான தஸ்பீஹ் என்னன்னா சுபஹானல்லா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, சுபஹானல்லா சுபஹானல்லா. சில இடத்துல சல்லாசனம் சுபஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, அதுவும் தஸ்பீஹ் தான். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானதா மார்க்கம் சொல்றது, நம்ம சூஃபியாக்கள் எல்லாருமே வலியுறுத்துறது, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற இந்த ஓதலும் இது தஸ்பீஹ் தான். அப்ப திக்ர் அப்படிங்கிறது பொதுவானது, அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிற நினைவுபடுத்துற எல்லாமே அதுல வரும். தஸ்பீஹ்ங்கிறது அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிற பல விதத்துல, தஹ்லீல் அதுல தக்பீர் எப்படியோ அதே மாதிரி தஸ்பீஹ்ங்கிறது அந்த திக்ர்ல ஒரு பார்ட்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ்வை பற்றி நம்முடைய சிந்தனைகள்ல கெட்ட சிந்தனைகளை விட்டு தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வை பற்றி நல்ல சிந்தனையை மட்டும் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு பேர் தஸ்பீஹ்னு பேர். சுபஹான் அல்லாஹ்னு எதுல தான் வருதோ, உசப்பிஹு அல்லா அப்படின்னு எல்லாம் எதுல வருதோ அது எல்லாமே தஸ்பீஹ்னு பேர். அப்ப திக்கர்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கறது. தஸ்பீஹ்ங்கிறது என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துறது. திக்ருல ஒரு வகை தான் தஸ்பீஹ். ஓகேங்களா? ஓகே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.